இது வந்து படிகாரக்கல் எல்லாருக்கும் ரொம்ப நல்ல ஈஸியாக அவைலபிளான ரொம்ப தெரிஞ்ச விஷயம்தான். இந்த படிகாரக்கல்லுக்கு அவ்வளோ ஒரு ஆரா கிளென்சிங் பண்ணக்கூடிய தன்மை வந்து இருக்குது. நம்ம இப்போவுமே சரி, இல்லை முன்னாடியும் சரி, கிராமத்துல எல்லாம் வந்து இந்த படிகாரக்கல் வீட்டுக்கு முன்னாடி த கட்டியிருப்பாங்க, திருஷ்டிக்காக வச்சுருப்பாங்க, சுற்றி போடுவாங்க. ஸோ இதை தான் வந்து நம்ம இப்போவும் பண்ண போகிறோம். மேபி இப்போ எல்லாம் மறந்துருந்துருக்கலாம், அதை திருப்பி வந்து ஞாபகப்படுத்த போகிறேன், அவ்வளோதான். ஸோ இந்த படிகாரக்கல் வந்து இருக்கிற இடம் ரொம்ப கிளென்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த இடத்துல நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணும், திருஷ்டியை ரிமூவ் பண்ணும். இது என்ன மாதிரி முறையில் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து யாருக்கு வந்து ரொம்ப திருஷ்டி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கு வந்து ரொம்ப லோவாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கு அவங்க தலையிலேருந்து கால் வரைக்கும் ஏழு தடவை சுற்றி போட்டுட்டு அந்த பீஸை வந்து நெருப்பில் போட்டு எரிச்சிருங்க. இது ஒரு முறை. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல இந்த படிகாரக்கல்ல ஒரு சிகப்பு கலர் துணியில் கட்டி பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வச்சுட்டு நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சுட்டு இதை எடுத்து தூக்கி போட்டுட்டு திருப்பி புதுசாக படிகாரக்கல்ல அந்த இடத்துல புது சிகப்பு கலர் துணியில் வைங்க. அந்த இடத்துல பிஸ்னஸ் அட்ராக்ஷன்ஸ் ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் ரைட் சைடில் இந்த படிகாரக்கல்ல மாட்டி வைங்க. அதே மாதிரி ரைட் சைடில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் கழித்து அதை தூக்கி போட்டுட்டு புதுசாக தான் வைக்கணும். ஒன்ஸ் வச்சோன்னா அது வருஷ கணக்கு அப்படியே இருந்தால் அதில் ஒன்றுமே நம்ம வந்து பிரயோஜனப்படாது. ஸோ நாற்பத்தெட்டு நாள் கழித்து அதை மாற்றிடுங்க. அதே மாதிரி குழந்தைங்க படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுறதுல ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க படிக்கிற இடத்துல இந்த படிகாரக்கல்ல வைங்க. அந்த இடத்துல அவங்களால கொஞ்சம் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்க முடியும், ஃபோக்கஸ்டாக படிக்க முடியும். ஸோ இந்த படிகாரக்கல் வந்து பல விதத்தில் நம்மளோட லைஃப்பில் சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், மாற்றம் தெரியும். Thank you.